அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. நல்ல ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு தோப்பு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேம்பனூர் பக்கம், வேம்பனூர் பக்கத்தில் இருக்குது. தோப்பூர் அடுத்த வேம்பனூர், வேம்பனூரில் இருக்குது. 15 அடி பாதையோடு இருக்குது. ஒரு 40 cent இருக்குது. இது உங்களுக்கு 15 அடி பாதை. இன்னும் ஒரு கல் கிடக்கு பாருங்க. இந்த கல்லுக்கும் இந்த பக்கத்துக்கும் பாதை 15 அடி. உங்களை 15 அடி நான் காட்டி தரேன். ரெண்டு கல் இருக்குது. அருமையான ஒரு தோப்பு. உங்களுக்கு டிம்ப வர பாதை, வண்டி வரும். இன்னொரு கல் கிடக்கு பாருங்கள். இந்த கல்லுக்கும் இந்த பக்கத்தில் இன்னொரு கல் கிடக்கு, இன்னொரு கல் கிடக்கு பாருங்கள். இது உங்களுக்கு பாதை, 15 அடி பாதை. நல்ல ஒரு தோப்பு, லோ பட்ஜெட் தான். 1,25,000 ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஒரு சென்ட்டுக்கு 1,25,000 ரூபா. 40 cent தான் இருக்குது. பாக்கி எல்லா இடமும் விற்றாச்சு. இதில் பக்கத்துலோட எல்லாம் பொய்யாச்சு. இல்லை நாங்கள் நிறைய போட்டிருந்தோம், எல்லாம் பொய்யாச்சு. இப்போ இந்த ஒரு 40 cent தான் இருக்குது. அருமையான ஒரு கண்டம். நாகர்கோவில், ஆசாரிப்பள்ளம், தோப்பூர், தோப்பூர் பக்கத்தில் வேம்பனூர், வேம்பனூர் வில்லேஜ் ஆஃபீஸ் பக்கத்தில் வரோம். ஒரு 40 cent. ஒரு சென்ட்டுக்கு 1,25,000 ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணுன்னுட்டுனா இந்த லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. நல்ல ஒரு பாதையோடு இருக்குது. இந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.